ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தனி பெண்ணாக ரெண்டு குழந்தைங்கள இந்த சமூகத்தில் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு உங்ககிட்ட இருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானே வந்து தைரியமாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க, உன்னாலாம் வளர்க்கவே முடியாது, நீ எல்லாம் வாழ்ந்துடவே கூடாது, உன் பசங்களாம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறேன் தெரியுமா? நேற்று உதயா சுமதி பார்த்து வாழ கற்றுக்கோன்னு சொல்லி நான் டைட்டில் போட்டிருந்தேன். அவங்க பேரை யூஸ் பண்ணி நீ என்ன ஃபேமஸ் ஆகிற, அவங்க பேரை எதுக்கு நீ போட்ட அப்படின்னு பொங்கி எழுறீங்க. நான் அவங்கள பற்றி தப்பாக ஒரு வார்த்தை பேசினேன், நான் உங்ககிட்ட கேட்குறேன், இல்லை நல்ல விதமாக ஒரு வார்த்தை பேசினேன், என்ன ஏதுன்னே நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்காம அப்படியே பொங்கி எழுவுற மாதிரி கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அவங்கள பற்றி யோசிக்க கூட எனக்கு டைம் இல்லை, சரிங்களா? நானுமே பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிக்டாக்ல இருந்து நான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த பிள்ளைய. நீங்கள் தான் எல்லாருமே ஒரு பத்து கமெண்ட்ஸ்க்கு மேலே என்னோட வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் கொடுக்குறீங்க. என்னன்னு கொடுத்தீங்க? நீங்கள் தானே கொடுத்தீங்க, அவங்கள பார்த்து வாழ கற்றுக்கோ வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி. நான் எங்கே அவங்கள பார்த்து வாழ கற்றுக்கணும்? அவங்கவுங்க வாழ்க்கை, அவங்கவுங்க முயற்சி, அவங்கவுங்க கஷ்டப்பட்டு மேலே வராங்க, சரிங்களா? எனக்கு என்னோட எஜுகேஷ்னல் லெவலில் நம்ம எப்படியா சம்பாதிக்கணும், வீடியோ போட்டு சம்பாதிக்கிறத விட, ஏன்னா வீடியோ எடுக்கணும், சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கணும். நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், உதயா சுமதியை பார்த்து வாழ கற்றுக்கோங்கன்னு. அவங்க வந்து ரொம்ப ஒரு லவ்வாக வந்து ஓகேவா, லவ்வாக மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, ரொம்ப அன்பாக இருந்தாங்க, திடீர்னு பிரிஞ்சு போனாங்க. ஸோ மக்கள் சப்போர்ட் அவ்வளோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு சாதாரண வீடியோ போட்டாலும் சரி, எது பண்ணாலும் அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஸாவது கூட இருப்பாங்க. எனக்கு ஒருத்தர் கூட கிடையாது. நீங்கள் பேசுறதுக்கான இது ரிப்ளை தான். நான் தயவு செஞ்சு அவங்கள அவங்கள இன்வால்வ் பண்ணவே கிடையாது. நீங்கள் எனக்கு கொடுக்கறதுக்கான பதிலுக்கு தான் நான் வந்து நான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? அதெல்லாம் கம்பேரிசன் பண்ணிலாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, அவங்கள பார்த்து நான் வாழணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கான எக்ஸாம்பிள் நான் சொல்லி காட்டுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ மேக் பண்ணுற காலையிலேருந்து ஒரு நாள் எப்படி எனக்கு போகும் தெரியுங்களா? நான் ஒரே ஒரு ஆள் உழைக்கணும், வேறு எந்த சப்போர்ட் எந்த சைட்ல இருந்துமே எனக்கு கிடையாது. ரிலேஷன் சைடோ ஃப்ரெண்ட்ஸு சைடோ எதுவுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் சைடு இருக்காங்க, ஆனால் டெய்லி லைஃப்க்கு வர முடியாது. பட் அவங்களுக்கு டெய்லி லைஃப்க்கு நிறைய பேர் கை கொடுத்தாங்க, சரிங்களா? அந்த மாதிரி கை கொடுத்தா நான் கூட தாங்க மேலே வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன். எனக்கு ஒரு கேமராமேனோ இல்லை எனக்கு வந்து இப்போ நான் வெளியில் ஷூட் போகிறேன், எனக்கு அவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் வீடியோ வருது, என் குழந்தைங்களை பார்த்துக்க ஆள் இல்லை, விட்டு நான் ப்ரொமோஷன் போய் பண்ணேன்னா காசு சம்பாரிச்சிட்டு வருவேன். ப்ரொமோஷன் வீடியோஸ்க்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு போனேன்னா இப்போ தம்பியை பார்த்துக்கிறதுக்கோ பாப்பா பார்த்துக்கிறதுக்கோ அப்படி கெஞ்சி நான் ஹாஸ்டலில் விட்டுட்டு போயிட்டு வரேன். அதெல்லாம் எனக்கு எப்படி வலிக்குது தெரியுமா? என் குழந்தைங்களை விட்டு போகும்போது கூடவே கூப்பிட்டு போகிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்க, சரிங்களா? வசதி இருந்தால் நான் கூடவே கூப்பிட்டு போய் நான் எதாவது பண்ணிக்குவேன். ஒரு உண்மையில் பூமியில் கொஞ்ச காலம் தாங்க எல்லாருமே வாழ போகிறோம். மற்றவங்களை நோக்கடிக்கிறது ரொம்ப ஈஸி. சொல்கிறீங்களா உழைச்சி சாப்பிடு, நான் உழைச்சி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். யூடியூப் பின்னாடி இருக்க வேலை சும்மா செய்ய முடியும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அந்த வேலையை செஞ்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். சாதாரண வீடியோ போடுறது கூட நம்ம போட்டு எடுத்து அதுவும் அதுவுமே ரன் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதோட கஷ்டம். ஆன்லைனில் இருக்கவங்களுக்கு தெரியும், சும்மா பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அந்த மாதிரி கமெண்ட்ஸு நேற்று கொடுத்த மாதிரி என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்ல. அவங்க பேரை யூஸ் பண்ணி ஃபேமஸ் ஆகணும் எனக்கு அவசியமே இல்லை.
என்னோட ஸ்டைலில் தான் என் சேனல் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் தான் சம்மந்தம் இல்லாமல் அவங்க பேரை கொண்டாந்து மிங்கிள் பண்ணி என்ன பேச வச்சிங்க. ஒரு நாள் பொறுத்து போகலாம், ரெண்டு நாள் பொறுத்து போகலாம், ஒருத்தர் கமெண்ட் கொடுத்தா பரவாயில்ல, பத்து பன்னெண்டு பேர் ஏன் ரிப்பீட்டடாக அவங்க கூடயே கொண்டு போய் என்ன மிங்கிள் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது தானே எனக்கு வந்து எனக்கு கோவம் வரதானே ஃப்ரெண்ட்ஸ் செய்யும். நம்ம ஏன் அவங்கள பார்த்து வாழணும், நம்ம ஏன் அவங்கள பார்த்து கற்றுக்கணும்? எனக்குன்னு கொஞ்சமாவது வந்து முன்னேறதுக்கு எந்த இதுவுமே இல்லை. எனக்கு கை கால் இருக்குல்ல, கை கால் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏதோ நாலு படிப்பு தெரியுதுல்ல, அந்த படிப்பை வச்சு ஏதாவது ஒரு விதத்தில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்ல, நல்ல வழியில் போகணும்னு நினைக்கிறேன்ல. ஒரு வாழ்க்கை நான் ஆக்சிடென்ட் ஆன மாதிரி எனக்கு நடந்து போச்சு. திரும்ப நம்ம எந்த தப்பான வழியும் போகாமல் கௌரவமாக என் ரெண்டு பிள்ளைங்களை வளர்த்து காட்டினேன்னா, அன்றைக்கி இப்படி திட்டுறீங்களே நீங்கள் எல்லாரும் வந்து என்கிட்ட பேசுவீங்கல்ல, சே அந்த பிள்ளை வந்து அக்கா லைஃப்குள்ளே போனால் கூட வெளியே வந்துச்சு, ஆனால் அது பசங்களை அழகாக வளர்த்துருக்கு, தனியாக ஒரு பொண்ணாக இருந்து நீங்கள் நினைப்பீங்கல்ல. இந்த இதுக்காக தான் youtube video போடுறது கூட நம்ம குறைச்சிக்கலாம், அதுக்கு பின்னாடி இருக்க வேலையை வந்து நம்ம செஞ்சு கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம், அந்த வேலையை செய்கிறேன். இப்போ டேட்டா என்ட்ரி எட்டு மணி நேரம் போய் செஞ்சால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரரூபா தான் நான் இருக்கிற ஊர்லலாம், சரிங்களா? அதே டேட்டா என்ட்ரி வேலை மாதிரியே தான் சேம் ப்ரௌசிங் சென்டரில் இப்போ வந்து Aadhaar card, PAN card correction அது இது நீங்கள் போய் செய்ய போகிறீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் யூடியூப்லேயும் பேக்ரவுண்ட் வேலை இருக்குது. அது ஒரு வேலை தானே. சோஷியல் மீடியாவில் கடல் மாதிரி மக்கள் இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேருங்களா யோசிச்சு பாருங்கள். மந்த்லி தாராளமாக சம்பாதிக்க முடியும். அந்த வேலையை என்னோட நாலேஜால் நான் உட்காந்து படித்தேங்க, மானிட்டேஷன் பாலிசி படித்தேன். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒன்றரை வருஷம் கற்றுக்கிட்டேன் அந்த வேலையை, சரிங்களா? ஒன்றரை வருஷம் இப்போ ட்ரைனிங் போய் ஒரு ட்ரைனிங் சென்டரில் ஒரு வேலையை கற்றுக்கிட்டா எப்படி அந்த மாதிரி யூடியூப்பை கரைச்சி குடிச்சு வச்சுருக்கேன். ஸோ அப்போ நான் அந்த வேலையை செய்வேனா மாட்டேனா, அதை சம்பாதிப்பேனா மாட்டேனா? அப்போ உழைச்சி தானே சாப்பிட்றேன், உழைக்காம எங்கே சாப்பிட்டு நீங்கள் பார்த்தீங்க? நான் கேட்குறேன். ஆ புருஷன் இல்லை, ரெண்டு சின்ன குழந்தைய வச்சுருக்கேன், அப்போ நான் எப்படி சம்பாதிக்கணும்னு நான் யோசிப்பேன். நீங்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க, பரவாயில்ல பேசிட்டு போங்கன்னு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுற தைரியமாக அதுவே ஒரு பெரிய விஷயந்தாங்க மீடியாவில் இருக்கிறது, சரிங்களா? நீங்கள் எப்படி வேணாலும் பேசிக்கோங்க. சுமதி அக்கா, நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட நான் சொல்கிறேன், உங்களை ஒரு துளி கூட நான் தப்பாக பேசலக்கா. உங்களுடைய ஃபேமஸ் எப்படி சொல்கிறது, ஃபேவரட்டான ரசிகை கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு எனக்கு உங்களை பிடிக்கும், சரிங்களா? நேற்று வீடியோலையும் நான் தப்பாக ஒரு வார்த்தை கூட பேசலை. உங்கள் பேரை நான் யூஸ் பண்ணதுக்கான ரீசனே என்னோட ஆடியன்ஸ் தான். எனக்கு கீழே கமெண்ட் கொடுத்து ஃபஸ்ட்டு அவங்க பேரை வர வச்சதே நீங்கள் தான். அதுக்கப்புறம் நான் ரிப்ளை கொடுக்க தானே செய்வேன், அதுக்கான ரிப்ளைக்காக தான் போட்டேன். ஒருவேளை அந்த பேர் வேணான்னா நான் அதை கூட எடுத்து விட்டுறேன், சரிங்களா? நார்மலாக நீங்கள் கொடுத்த கமெண்ட்டுக்கான ரிப்ளை நான் யாரை பார்த்து வாழ கற்றுக்க தேவையில்ல அப்படி கூட நான் மாற்றிக்கிறேன், அந்த பேரை கூட நான் எடுத்துடுறேன். கண்டிப்பாக இதை சொல்லணும்னு நான் நினச்சேன். இனிமேல் நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக காலைலேருந்து நைட்டு வரைக்கும் டே லைஃப் எனக்கு எப்படி போகுது அப்படின்றத நான் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போட போகிறேன். அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் முகம் அழகாக இருக்குது, நகை போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸிங் சாரீஸ்லாம் கலர் கலராக இருக்குன்னு. துணிமணியே நான் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன், சரிங்களா? நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, அன்பு தோழி முத்து தோழின்னு அவங்க கொடுத்து அமிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வச்சுருக்க பொட்டு முதல் கொண்டு அவங்க கொடுத்து அமிச்சாங்க. எதுவுமே நான் காசு போட்டுலாம் வாங்கலை, சரிங்களா? சரி, நம்ம சோஷியல் மீடியாவில் நாலு வீடியோஸ் போடுறோம். நான் இப்போ இந்த வீடியோ ஏதோ ஒரு மூலையில் கண்டிப்பாக எனக்கு தோணுது, எங்கேயோ இருந்து என் அக்கா வீட்டுக்கார் பார்த்துன்னு தான் இருப்பார், சரிங்களா? அவர் எதிர்க்க நான் அழுத மாதிரி காட்டக்கூடாது, சிரித்த மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் நோக்கடிச்சு ரோட்டில் நிற்க வச்சோமே, இழந்துட்டோமே, நான் ஒரு ஃபீல் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த அளவுக்கு நான் வாழ்ந்து காட்டணும்னு நான் நினைக்கிறேன், வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறேன். என்ன நீங்கள் வந்து வாழ வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆதரவு கொடுத்து மேலே கொண்டு வாங்க. அப்படி இல்லையா விட்டுருங்க. யாருமே யாருக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கோ, யார் வந்து இந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஆதரவு கொடுத்துட்டு போட்டோம், சரிங்களா? அந்த ஆதரவு கொடுக்குற அந்த ஒருத்தவங்களே பத்து பேர் சேர்ந்து கெடுக்குறீங்க பாருங்கள். உங்கள் முன்னாடி ஒரு நாள் நல்ல ஒரு நாள் ஏதாவது ஒரு நல்ல பிஸ்னஸ்லேயோ இல்லை நல்ல ஜாப்லேயோ நான் வருவேன். அதை வாயால் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே ஆரம்பத்துலேருந்தே நிறையா விஷயம் நான் சொல்லின்னு வந்தேன், எதுவுமே நம்பலை. நீ எல்லாம் வீட்டை விட்டு போகவே மாட்டேன், நீ எல்லாம் உன் புருஷன் கூடயே தான் இருப்ப, அப்படி இப்படின்னு கடிச்சு கொட்டினீங்க. நான் சொல்கிறது எல்லாமே பளிச்சிட்டு வருது, அதே மாதிரி பழிக்கும். அன்னைக்கு இப்போ பேசுனீங்க பார்த்தீங்களா பத்து பேர் எல்லாருமே வந்து அன்னைக்கு பாராட்டுவீங்க. நீங்கள் பாராட்டுறதுக்காக தான் நான் வாழணும்னு கிடையாது. என் வாழ்க்கை நீங்கள் திட்டினாலும் நான் வாழ்ந்துதான் ஆகணும், நீங்கள் பாராட்டினாலும் நான் வாழ்ந்துதான் ஆகணும். யாரோடையும் என்னை கம்பேர் பண்ணாதீங்க. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, என்னோடய ஸ்டைலில் நான் போயிட்டுருப்பேன். யார் கூடயும் போயிட்டு எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஐயோ அவங்க அப்படி வாழ்கிறாங்க, இவங்க இப்படி வாழ்கிறாங்க. நாட்டில் எத்தனையோ பேர் வந்து புருஷன் இல்லாமல் குழந்தைங்கள வளர்க்குறாங்கங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க சொல்கிறோம், சோஷியல் மீடியாவில் இல்லாதவங்க அமைதியாக வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. எங்களெல்லாம் விட ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வளர்க்குறாங்க, சரிங்களா? கூலி வேலைக்கு போயிட்டு என்னென்னவோ நான் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வார்த்தை எப்படி வேணாலும் கொட்டிடலாம், அதை திரும்ப அள்ள முடியாது. அந்த வார்த்தையை எதிர்த்து இருக்கவங்க பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போது அந்த மெசேஜ், அதால் ஆல்ரெடி துன்பத்தில் இருக்கவங்களும் மேலும் துன்பப்படுத்துகிறோமே அப்படின்னு யோசிங்க தயவு செஞ்சு. என்னோடய டே லைஃப் ஷார்ட்டாக சொல்லணும்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் மார்னிங். அப்போவே லேப்டாப் ஆன் பண்ணிடுவேன் அஞ்சரை மணிக்கு. ஏன்னா தம்பி வந்து இப்போ யாருமே பார்த்துக்க முடியாத சூழ்நிலை வந்துச்சு. ஆரம்பத்தில் வேலைக்கு தானே போனேன், வந்த உடனே தம்பியை கூப்பிட்டு போய் குழந்தைகள் காப்பத்தில் விட்டுட்டு வேலைக்கு போய் பார்த்தேன். செட் ஆகலை, எனக்கு குழந்தை முக்கியம்னு தோணுச்சு. குழந்தைய வளர்க்குற இடத்துல இருக்க வீட்டில் இருந்து நம்ம மானிட்டேஷன் ப்ராசஸ் பண்ணி கண்டிப்பாக பத்தாயிரம் சம்பாதிக்க முடியும். யூடியூப்பில் வருமானம் வரலனா கூட யூடியூப் பின்னாடி இருக்க வேலையை செஞ்சு சம்பாதிக்கலாம். அதில் ரெண்ட்டு போக சிக்கனமாக சாப்பிட்டுக்கலாம். ஒரு அரிசி வாங்கினா கூட செலவாகுதுன்னு ரேஷன் அரிசி வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ சிலிண்டர் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படிலாம் சமைச்சு எப்படிலாம் சிக்கனமாக இருக்கேன், எப்படிலாம் ஃபினான்சியல் சமா சமாளிக்கிறேன்றதை ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு காட்டுறேன். அப்போ தான் என் மேலே இருக்க வெறுப்பு உங்களுக்கு போய் அன்பாக மாறும். காலைல ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்து லேப்டாப் ஆன் பண்ணேன்னா முகம் கழுவிட்டு ப்ரெஷ் பண்ணுவேன், காஃபி கூட போட்டு குடிக்க மாட்டேன் தெரியுங்களா? அப்படியே உட்காந்தேன்னா ஆறரை வரைக்கும் லேப்டாப் வேலை செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ மெயில் ஐடியுமே ஒரு ஒவ்வொருத்தவங்களோட மெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் வாங்கி அத்தனை மணிக்கு லாகின் பண்ணி அதில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சால்வ் பண்ணி கொடுத்து ஒரு மணி நேரம் ஷார்ப்பாக வேலை செய்வேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்க ரெண்டுமே ஓகேவா, ஒரே ஆளாக ரெண்டு பேரையும் எழுப்பி அவங்கள ப்ரெஷ் பண்ணி குளிக்க வச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பாடு ஊட்டி, பாப்பா வந்து ஸ்கூல் கூட கூப்பிட்டு போய் விட முடியாது, கீழே இருக்க டீச்சர் வரணும், அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். ஒரு நாள் அஞ்சு நிமிஷம் லேட்டாக ஆயிடுச்சோ முன்னாடி ஆயிடுச்சோ அன்றைக்கி டே வந்து ஸ்கூல் அனுப்ப முடியாது.
அந்த மாதிரி என்னால் கூட்டு போய் விட்டு வர்றது கூட எனக்கு வசதி இல்லை. டீச்சர் கூடயே அமுச்சு விட்டாதான். அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா வலிக்குது எனக்கு. நம்ம பிள்ளைய நம்மளால் ஸ்கூலில் கூட கூட்டு போய் விட முடியலையா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு வாசலில் நின்று மிஸ் எப்போ வருவாங்கன்னு பார்த்து அமுச்சு விடுவேன் தெரியுங்களா. ஒரு நாள் அவங்க லீவ் போட்டாலும் ஸ்கூலில் அனுப்ப முடியல. இல்லை நான் லேட்டாக போயிட்டாலும் மிஸ் நிற்கலாம் மாட்டாங்க, போயிடுவாங்க, லேட் ஆகிடும்ல, நான் முன்னாடியே போய் நிற்கணும். அவங்கள அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தம்பி வந்து தம்பிக்கு சாப்பாடு செஞ்சு அவனை ஊட்டி அவனை சமாளித்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் நீங்கள் சொல்கிறீங்க கை குழந்தையா நீ வச்சிருக்க கை குழந்தையா வச்சிருக்க, ஒரு நாளைக்கு ஏழு எட்டு வாட்டி ரெஸ்ட் ரூம் போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். அதை கழுவுறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும் தெரியுமா. ஏதாவது வேலையில் உட்காருவேன் ரெஸ்ட் ரூம் போவான், வேலையில் உட்கார ரெஸ்ட் ரூம். இந்த மாதிரி சின்ன பிள்ளை சாப்பாடே சாப்பிட மாட்றான். ஏதாவது ஒன்று ரெண்டு சாப்பிட்றான், அதுக்கு சாப்பிடவே மாட்றான். பால் புட்டி எனி டைம் பால் புட்டி நான் சுடு தண்ணி வச்சு கழுவிக்கின்னு பாலை ஆற்றி ஊற்றிக்கின்னு இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு இருக்கு. குழந்தைங்களை மட்டுமே பார்த்துக்கிறேன்னா அது என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக செய்யலாம். ஆரம்பத்தில் பேபி ஃபுட்டு போட்டவன் ஞாபகம் இருக்கா அவங்க எல்லாருக்குமே? பேபி ஃபுட்டு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு குழந்தைய பார்த்து பார்த்து வளர்த்தேன். லைட்டாக சளி வந்தால் கூட சுடு தண்ணி வச்சு துடைப்பேன். இன்றைக்கி என் ஷால்லே தொடச்சிட்டு போயிடுவேன், இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு நான் மட்டும் வந்துடுறேன். அந்த மாதிரி என்னோடய லைஃப் ஸ்டைலே டோட்டலாக மாறிச்சு. பாப்பாவுக்கு லஞ்செல்லாம் எப்படி கட்டி கொடுப்பேன் தெரியுமா? அந்த ஸ்கூல்லலாம் பாதாம் எழுதித்தாங்க, பிஸ்தா எழுதித்தாங்க, இன்றைக்கி இந்த ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோ பெரிய இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்ச பிள்ளைய இன்றைக்கி ஸ்கூல்லேயே சாப்பாடு நான் வாங்கி சாப்பிட்டுக்கிறோமா, ஒரு தட்டை மட்டும் எடுத்து பேக்கில் போட்டு போகுது. என் நிலமை அப்படியே டோட்டலாக மாறி போச்சு. அதெல்லாம் நான் வந்து கஷ்டம்னு நினைக்கல, இதாவது எனக்கு கிடச்சிச்சேன்னு தான் நான் ஆனந்தப்பட்டுக்கிறேன். இது கூட இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் யாரோ கொடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாழ்ந்துட்டு இருக்கேனே. நீங்கள் நினைக்கிறீங்க என்ன தெரியுமா, பல பலன் இருக்குது, அதனால இது இது வந்து அப்படியே ரொம்ப ரிச் லெவலாக இருக்குது அப்படிலாம் நினைக்கிறீங்க. எந்த ரிச் லெவலும் இல்லை. என் குழந்தைங்களை நல்லா வளர்க்கணும், இது மட்டும்தான் என்னோடய போராட்டம் சரிங்களா. சாயங்காலம் திரும்ப பிள்ளை வந்துச்சுன்னா உட்கார வச்சு சொல்லி கொடுத்து இதுக்கிடையிலையும் இந்த பேக்ரவுண்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது சாதாரணமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் ஒரு கொஞ்சம் மாற்றி போட்டால் கூட தப்பாயிடும். முதல்ல இருந்து அந்த வேலையை செய்யணும். அப்போ தான் தம்பி வந்து எதாவது பேசிக்கிட்டே இருப்பான். இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது ரெண்டு பிள்ளையும் தனியாக உட்கார வச்சுட்டு வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால தெரியுமா, எனக்கு சோஷியல் மீடியா விட்டுறக்கூடாது, இது மூலியமாகவும் நான் கண்டிப்பாக முன்னேறணும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள், வார்த்தை அள்ளி கொட்டாதீங்க.